வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், times of India ஒரு பரபரப்பான ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இது தமிழக அரசாங்கத்திற்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக சென்னை மாநகராட்சிக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. times of India அவங்க ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பெரும்பாலான உறுப்பினர்கள் சென்னை மாநகராட்சி கூட்டம் நடக்கும்ல, மாமன்ற கூட்டம்லாம் நடக்கும்ல, பெரும்பாலான உறுப்பினர்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்பதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, காலையில் வந்தவுடன் அட்டண்டன்ஸை சைன் போட்டுவிட்டு வெளியே போயிடுறாங்க அப்படிங்கிறது ரெண்டு. மூணாவது, வருகை பதிவேடு நூற்றி அறுபது அப்படின்னு இருந்தாலும், நூற்றி அறுபதை தாண்டினாலும் உள்ள பதினஞ்சு பேருக்கு மேலே இருக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு. நாலாவது, வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட்டால்தான் மாதம் எட்நூறு படி கிடைக்கும் என்பதால் சைன் போடுறாங்க. மீதி இருக்கும் உறுப்பினர்கள் எந்தவித ஆக்கப்பூர்வமான செயல்களையும் அங்கே செய்வதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ times of India பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க, ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், பெரும்பாலான உறுப்பினர்கள் சென்னை மாநகராட்சி கவுன்சில் கூட்டம் நடக்கும்ல, அந்த கூட்டத்தில் பங்கேற்பதே இல்லை அப்படின்னும், காலை வந்தவுடன் அட்டண்டன்ஸை சைன் போட்டுவிட்டு வெளியே போயிடுறாங்க அப்படின்னும், வருகை பதிவேடு நூற்றி அறுபதுக்கு மேலே அப்படின்னு தாண்டினாலும் பதினஞ்சு பேர்களுக்கு மேல் அங்கு இல்லை அப்படிங்கிறது மூணு. நாலாவது, வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட்டால்தான் மாதம் எட்நூறு படி கிடைக்கும் என்பதால் சைன் போடுறாங்க. மீதி இருக்கும் உறுப்பினர்கள் எந்தவித ஆக்கப்பூர்வமான செயல்களையும் செய்வதில்லை அப்படின்னு times of India சென்னை மாநகராட்சி குறித்து ரிப்போர்ட்டை வெளியிட, இதை ஷேர் பண்ணி பாஜக, அதிமுக போன்ற எதிர்க்கட்சிகள் திமுக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நம்மளுடைய ராணுவ தளபதி உபேந்திரா திவேதி இருக்கார்ல, அவரு ஆன்மீக குரு ராம பத்ராச்சாரியாவை வந்து சந்திச்சிருக்காரு. ராம பத்ராச்சாரியாவை சந்தித்து ஆசி வாங்கியிருக்காரு. ஆசி பெற்று பிறகு அவர் புறப்படும் போது குரு ராம பத்ராச்சாரியா குரு தட்சணை கேட்டிருக்காரு. குரு தட்சணையாக என்ன தெரியுமா கேட்டிருக்காரு? பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் மீட்கப்படணும், பிஓகே மீட்கப்படணும், இதுதான் நான் கேட்கக்கூடிய குரு தட்சணை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ராணுவ தளபதி கிட்ட ஆன்மீக குரு ராம பத்ராச்சாரியா சொல்லியிருக்காரு. இது ஒரு பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. இது ரெண்டு. மூணாவது, நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் இருக்கார்ல, அவர் பிஓகே தொடர்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. என்னன்னா, பிஓகே இந்தியாவுடன் இணையும் நாள் வெகு தொலைவில் இல்லை, சீக்கிரம் பிஓகே இந்தியாவோட சேரும், பிஓகேல இருக்கக்கூடிய மக்கள்லாம் இந்தியாவை விரும்புகிறார்கள், இந்தியாவோடு மிக நெருங்கிய பந்தம் இருக்கிறவங்க பிஓகேல இருக்கிறவங்க, அதனால வெகு விரைவாக பிஓகே இந்தியாவோடு சேரும் அப்படின்னு டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன தெரியுமா? கராச்சி விமான நிலையம் இருக்குல்ல, கராச்சி விமான நிலையத்துல தண்ணி இல்லை, கழிவறையில் தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாகிஸ்தான் நடிகை புலம்பியிருக்காங்க. சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து பண்ணிருச்சு. பாகிஸ்தான் கதறிக்கு இருக்கானுங்க, சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை மறுபடியும் ரெனியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேன் பண்ணக்கூடாது அப்படின்னு கதறிக்கு இருக்காங்க பாகிஸ்தானு. இந்த சூழல்ல கராச்சி விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு டாய்லெட்ல கூட தண்ணி வர மாட்டேது அப்படின்னு ஒரு பாகிஸ்தான் நடிகை புலம்பியிருக்காங்க. இது மூணு. நாலாவது என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீப் இருக்காரு பார்த்தீங்களா, அவரு இப்ப ஓப்பனா ஒத்துக்கிட்டாரு. என்னன்னா, பத்தாம் தேதி இந்தியாவை அட்டாக் பண்ண நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம், ஆனா ஒன்பதாம் தேதியே இந்தியாவுடைய பிரம்மோஸ் ஏவுகணை எங்களுடைய விமான படைத்தளத்தை தாக்கியது அப்படின்னு ஒரு வழியா பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீப் ஒத்துக்கிட்டார் உண்மையை. இவ்வளவு நாளா வாயில வடை சுட்டுக்கு இருந்தாங்க, நாங்க தான் ஜெயிச்சோம் இந்தியாவுடனான போர்ல அப்படின்னு வாயில வடை சுட்டுக்கு இருந்தாங்க. இப்ப உண்மை வந்து ரிவீல் ஆயிருக்கு. என்னது, பத்தாம் தேதி இந்தியாவை அட்டாக் பண்ண நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம், ஆனால் ஒன்பதாம் தேதியே இந்தியாவுடைய பிரம்மோஸ் ஏவுகணை எங்களை தாக்கியது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது நாலாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாம் இன்னைக்கு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. குறிப்பாக டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய ரிப்போர்ட்டு, சென்னை மாநகராட்சி தொடர்பான ரிப்போர்ட்டு பிரேக்கிங் நியூஸாக டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்குங்க. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.